எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. இந்த வீடியோவில் நம்ம நேற்று லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்களை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம பார்க்க போகிற ரெண்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, அர்ச்சனா வந்து தினேஷை புகழ்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாமினேஷன் பற்றி ஒரு ரெண்டு டீமும் வந்து மாற்றி மாற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ரெண்டு டீம்லேயும் வந்து அர்ச்சனா இல்லாதது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடுதலான ஒரு பொசிஷன் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. என்னப்பா சொல்கிற அப்படின்றீங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க கைஸ். சரிங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒரு பக்கம் வந்து அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் கிட்ட ரொம்பலாம் வந்து வச்சுக்க மாட்றாங்க. லைக் முந்தி வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு சண்டை வரும் அப்படின்ற மாதிரிலாம் எதிர்பார்த்தோம். ஆனால் அதெல்லாம் வரவே இல்லை. ரொம்ப பொலைட்டாக வந்து ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க இந்த படையப்பா பர்ஃபார்மன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தினேஷ் கிட்ட பேசி புகழ்ந்தாங்க. பட் அந்த நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க வந்து இல்லவே இல்லை. இதில் நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து அந்த சைடும் நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறாங்க, இந்த சைடு தினேஷ், மணி, விஷ்ணு இவங்க எல்லாருமே ஒரு டீமை வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஆனால் இதில் வந்து அர்ச்சனா வந்து உள்ளே வர்றதில்லை. ஸோ அவங்க வந்து சேஃபாக இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன் விசித்ரா விக்ரம் கூட டிஸ்கஸ் பண்ணுறாங்க. பட் அர்ச்சனா வந்து இந்த எதுலேயுமே இருக்காதது அவங்களுடைய ஒரு இண்டிவிஜுவலான ஒரு குவாலிட்டியை வந்து காட்டுது. ஸோ அவங்க அதை பற்றி பேசினாலும் சரி எதுவும் வந்து பண்ண மாட்டாங்க. இப்போ அது மாயா பூர்ணிமா கிட்ட அவங்க வந்து க்ளோஸாக இருக்கிற மாதிரி இருந்தால் கூட இந்த கேம் உடைய பற்றி எதுவுமே வந்து அவங்க பேச மாட்டாங்க. தினேஷ் கூட இருந்தாலும் சரி இந்த கேம் பற்றி அவங்க வந்து பேச மாட்டாங்க. ஸோ அது இவங்களுக்கு வந்து ஒரு பெட்டர் குவாலிட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா அஸ் அ கண்டஸ்டண்ட்டாக இவங்களை வந்து உயர்த்துது. அது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தவங்களை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. இப்போ யாராவது வந்து பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கான அந்த அப்ரிஷியேஷன் வந்து கொடுக்குறாங்க. தினேஷ் இன்னைக்கு கூட நல்லா பர்ஃபார்ம் பண்ணார், கிச்சனில் வந்து நல்லா இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான அந்த கிரெடிட் கொடுக்குறாங்க. இன்றைக்கும் படையப்பா ரோல் வந்து சூப்பராக பண்ணியிருந்தீங்க, அது வந்து நல்லா உள்வாங்கி பண்ணியிருந்தீங்க அப்படின்ற மாதிரி தினேஷுக்கு வந்து ஒரு கிரெடிட் கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது வேறு லெவலில் இருக்குங்க. நிஜமாவே அர்ச்சனாவுடைய கேம் ரொம்ப ப்ராக்ரெசிவாக போயிட்டுருக்கு. அதை பற்றி எதுவும் பிரச்சனையே கிடையாது. நேற்று கூட லைவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேசுகிறப்ப ஒரு டாபிக் இது இவங்க டிஸ்கஷன் வந்து நடத்துனாங்க. நடக்கிறப்ப வந்து சாப்பிட்டுட்டு அவங்க அப்படியே கிளம்பிட்டாங்க. அந்த இடத்துல நின்று அவங்க என்கரேஜே பண்ணல. So that is very good அப்படிங்கிறது தான். So it was a good positive move by Archana. இதுக்கு தான் அர்ச்சனா அப்படிங்கிறது வேறு லெவலில் இந்த கேம் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? இது ஒரு பக்கம். அடுத்து ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஷ்ணு, தினேஷ், மணி இவங்க எல்லாரும் வந்து நாமினேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதில் விவி போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கும் பொழுது விவினா என்னது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. விஜய் வர்மா விசித்ரா அப்படின்றாங்க. இல்லை இல்லை விசித்ரா விக்ரம் அப்படின்றாங்க. ஸோ எல்லா டம்மி பிளேயர்ஸையும் வந்து உள்ளே இறக்குறது அப்படிங்கிறது அவங்களுடைய பிளான். இந்த கேமை வந்து அவங்க பார்க்குறாங்க, இவங்களை தூக்கணும், இவங்களை புரட்டி போட்டுடணும், இவங்களை வந்து அடிச்சு தூக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பிளானிங் வந்து போயிட்டுருக்கு. சரியா? மேபி அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. எம்பி நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்றாங்க. மொத்தம் 5 பேர் இவங்களுடைய இது. சரியா? ஆனால் நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் இருக்குது. ஸோ இது இந்த வாரம் கமல் சார் அட்ரஸ் பண்ணுவார், அது ஓகே. சரியா? ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, விசித்ராவை இப்படி ஏன் வந்து பண்ணுறாங்க, ரொம்ப வந்து இவங்க வந்து வெஞ்சன்ஸ் பண்ணுறாங்க, இவங்க வந்து பயங்கரமாக இது பண்ணுறாங்க. ஏங்க அதுதாங்க கேமே. கேம் பொறுத்த வரைக்கும் அதுதான். விசித்ரா வந்து தினேஷை கேமை தாண்டி பர்சனலாக விமர்சிக்கிறாங்க. அந்த மாதிரி இவர் கூட வந்து எவன் வாழ்வான், இவரெல்லாம் ஒரு மனுஷனா, இவர் வந்து இந்த இதுக்கே லாய்க்கு இல்லை அப்படின்ற மாதிரிலாம் விமர்சிக்க முடியுது. இவர் அந்த கேமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லிட்டு இருக்காரு, இவங்க ரொம்ப ஓவராக உரண்டு இழுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணல போல, விசித்ரா வேலையே பண்ணாமல் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அதை தான் சுட்டி காட்டுறாரு. ஸோ அதெல்லாம் வந்து இவனுங்க வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டு இவங்க வந்து இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு, விசித்ராவை டார்கெட் பண்ணுறாரு அப்படின்னு. டேய், விசித்ரா தான்டா பதிலுக்கு டார்கெட் பண்ணுது, அதை நீங்கள் பேசவே மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் நாமினேஷன் பற்றி பேசுனது நீங்கள் பேசுங்க, நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணது தப்பு. சரியா? அதை வந்து கண்டிப்பாக கண்டனம் வந்து தெரிவிக்கணும். ஸோ ஒரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா மாயா, பூர்ணிமா, விஜய் வர்மா, விக்ரம், விசித்ரா இந்த 5 பேரை டார்கெட் பண்ணுறதுக்காக பேசிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து விஷ்ணு சொல்கிறான், நம்ம வந்து டிக்கெட் கவுண்டர் மாதிரி தான், எப்படி நாமினேஷன் இருக்கும், ஓப்பனாக தான், ஓப்பன் ஆச்சு நம்ம வந்து ஓப்பன் பண்ணி விடணும், டக்கு டக்குன்னு அடுத்து வந்து போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி. என்னை பொறுத்த வரைக்கும் தினேஷை கூட நான் ஒத்துப்பேன். ஏன்னா தினேஷ் வந்து முன்னாடி விசித்ராவை எதிர்க்கிறாரு, பின்னாடி விசித்ராவை தப்பாக பேச மாட்டுறாரு. ரெண்டுமே ஒன்று தான், முன்னாடியும் தப்பாக தான் பேசுகிறார், பின்னாடியும் தப்பாக பேசுகிறார். ஆனால் விச்சுக்கு விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நல்லா ஜாலியாக பேசிட்டு பின்னாடி வந்து போய் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லா இல்லை. நல்ல வேளை அர்ச்சனா வந்து இந்த கேங்கில் சேரலை, இல்லாட்டி அவங்களுடைய பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போயிருக்கும். அவங்க மாயா பூர்ணிமா கிட்டையும் பேசுகிறாங்க, பட் இந்த மாதிரி டாக்ஸ் அப்போ அவங்களும் வெளியே வந்துடுறாங்க. So it is a smart play by Archana. But Dinesh, Vishnu and Mani not cool about discussing the nomination. Nomination discuss பண்ணாமல் விளாண்டுருக்கலாம், அவ்வளோதான். அது கொஞ்சம் நல்லா இருந்திருக்குன்றது என்னுடைய பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.